ஓசூரில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவிலில் திருக்குடமுழுக்கு விழா திரளாக பக்தர்கள் சுவாமி தரிசனம். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த மொத்தம் அக்ரஹாரம் பகுதியில் அமைந்துள்ள பல நூறு ஆண்டுகள் பெருமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இந்த கோவில் கடந்த சில வருடங்களாக சிதிலமடைந்து காணப்பட்ட இந்த நிலையில் புதியதாக திருப்பணிகள் மேற்கொள்ளப்பட்டு புனரமைக்கப்பட்டு திருக்கோவிலுக்கான திருக்குடமுழுக்கு உற்சவமான நேற்று முன்தினம் கணபதி பூஜை உடன் யாகசாலை அமைத்து புனித நீர் அடங்கிய கலசங்களை வைத்து சிறப்பு ஆராதனைகள் செய்து துவங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நாளான இன்றும் வேத விற்பனங்களின் வேத மந்திரங்கள் முழங்க யாக சாலையில் வைத்து வழிபட்ட பூரண கும்ப கலசங்கள் தலையில் சுமந்தவாறு திருக்கோவிலை வலம் வந்தனர். இதனைத் தொடர்ந்து ஆஞ்சநேயர் சுவாமி திருக்கோவிலில் புதியதாக அமைக்கப்பட்ட கோபுர விமானத்தின் மீது உள்ள கும்பத்திற்கு புனித நீர் அடங்கிய கலசங்களை கொண்டு திருக்குடமுழுக்கு நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது புனித நீரானது தெளிக்கப்பட்டது. மூலவர் சுவாமிக்கு ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு மகா மங்களாரத்தி தீபாராதனைகள் காணிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஆஞ்சநேயர் சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். பக்தர்களுக்கு சிறப்பு அன்னதான நிகழ்ச்சியும் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. Ethir Neechal செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.